துவாரகாதீசன் அங்க காட்சி தருகிறார். அந்த பேட் துவாரகான்னு பேர். அங்கிருந்து 1 கிலோமீட்டர் போனோம்னா அப்படியே பாகிஸ்தான் வந்துடும். போவேண்டாம், 1 கிலோமீட்டர்ல இருக்குன்னு சொல்ல வந்தோம் துவாரகை. அப்போ வடமதுரை, கோகுலம், பிருந்தாவனம், கோவர்தனம், அதுக்கப்புறம் அயோத்தியா, இது எல்லாம் தனி அனுபவம். அதுக்கு மேல சாலக்கிராமம். சாலக்கிராமம் மலை உச்சியில அப்படியே சாலக்கிராம பெருமாள் கண்டகி நதியில சாலக்கிராம பெருமாள் காட்சி தருகிறார். வெகு அற்புதமான ஒரு காட்சி. முக்திநாத் அப்படின்னு பேர், முக்திநாதன். பாரத தேசத்துல இருக்கிறவர்கள் அந்த முக்திநாத் சேவிக்கிறதுக்கு மானியமே கொடுக்கிறார், தெரியும் இல்லையா? நீங்களாம் அதை உபயோகப்படுத்திக்கணும். 10,000 ரூபாய் மானியம் கொடுக்குறா. சாலக்கிராம பெருமாளை போய் சேவிச்சுட்டு வந்து, சேவிக்கிறதுக்கு முன்னாடியோ அல்லது சேவிச்சதுக்கு அப்புறமோ அதை சரியா கவர்மெண்ட்ல நீங்க காட்டி, நான் இந்த தேதிக்கு புறப்பட்டேன், இந்த இடத்துல டிக்கெட் போட்டேன், இந்த இடத்துல போய் பெருமாள் சேவிச்சேன், அதுக்கு அவ என்ன டாக்குமெண்ட் கேட்கிறாளோ அதை எல்லாத்தையும் கொடுத்தா 10,000 ரூபாய் கிடைக்கும். போயிட்டு வர்றதுக்கு எப்படியும் ஒரு 40 45 ஆகும், 40வது ஆகும். அதுல ஒரு 10,000 நமக்கு கவர்மெண்ட்லேருந்து கொடுக்குறா. ஒவ்வொரு மதத்தை சேர்ந்தவர்களுக்கும் மானியம் கொடுக்குறா. நாம் என்னவோ அதை உபயோகப்படுத்துறதே இல்லை, தெரிஞ்சுக்கிறதும் இல்லை, அதை உபயோகப்படுத்துறதும் இல்லை. ஆனா அவர்கள் மற்ற மதத்தை சேர்ந்தவர்கள் அதை உபயோகப்படுத்தின்னு இருக்காங்க. அதனால கண்டிப்பா சாலக்கிராம பெருமாளை சேவிங்கோ, கண்டிப்பா அந்த மானியத்தையும் பெற்றுக்கொள்ளுங்கள்னு உங்களிடத்துல தெரிவித்துக் கொள்கிறேன். ஆதி தேவகா, ஆதிப்பிரான், இப்படி பல திவ்யதேசங்கள். அதுக்கு மேல பத்ரீகாசிரமம். பத்ரீகாசிரமம் இமயமலையினுடைய உச்சி. இமயமலையினுடைய ஒரு பக்கத்துல பத்ரீகாசிரமம், மற்றொரு பக்கத்துல சாளக்கிராமம். அதுக்கு நேபாள் போய் போகணும், இதுக்கு உத்தரகண்ட் போய் அதுக்கு மேல போகணும். பார்த்தோம்னா ஒரு பக்கம் அப்படியே கங்கை பிரவாகமா தானும் போகும், மற்றொரு பக்கம் மலை உச்சியில நாம போயிட்டு இருப்போம். அப்படியே எட்டி பார்த்தோம்னா கங்கை பிரவாகமா போறத நாமும் காணலாம். குதிரையில சில சமயம் நடக்க முடியாது, மேல ஒரு 3 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டர் நடந்துதான் போகணும். நடக்க முடியாதவா என்ன பண்றது அப்படின்னா, கோவேறு கழுதைன்னு இருக்கும், அது குதிரைன்னு சொல்லுவா. அது பொதி சுமக்கும், அதுல ஏற்றி உட்காத்தி வச்சிருவா. அது 4 கிலோமீட்டர் நம்மளை கொண்டு போய் விடும். சின்ன ஒத்தடி பாதை. ஆனா அந்த கோவேறு கழுதை எப்படி நடக்கும்னா, சரியா 2 காலையும் ஒத்தடி பாதையில வச்சு நடக்காது. ஒரு காலை ஒத்தடி பாதையில வைக்கும், இன்னொரு காலை பள்ளத்துல வைக்கும்.
அது பள்ளத்துல வச்சு நடந்து போகும். நாம பயந்து போயிடுவோம். கீழே அப்படியே எட்டி பார்த்தோம்னா பாதாளமே தெரியும், பாதாளமே தெரியும். நாம பார்த்தோம்னா பயந்து போயிடுவோம். 4 அடி போன உடனே வேண்டாம், என்னை இறக்கி விட்டுடுங்க, என்னை இறக்கி விட்டுடுங்கன்னு சொல்லுவோம். குதிரைக்காரன் இறக்கவே மாட்டான். ஏன்னா பாதியில இறக்கி விட்டுட்டா பணம் குறைச்சலா கொடுத்துருவோமோன்னு பயம். இல்ல இல்ல நீ கேட்ட பணம் மொத்தத்தையும் தந்துடுறேன் அப்படின்னாலும் கூட அவன் இறக்கி விட மாட்டான். ஏன் பயப்படுறீங்க? இல்ல அது ஒத்தடி பாதையில ஒரு கால் வைக்கிறது, ஒரு காலை பள்ளத்துல வைக்கிறது, கவலைப்படாதீங்க. அவன் என்ன சொல்லுவான்னா, உங்க உயிர் மேல உங்களுக்கு எவ்வளவு அக்கறை இருக்கோ அதே அக்கறை குதிரைக்கும் தன்னுயிர் மேல இருக்கு, அதனால அது ஜாக்கிரதையா நடந்து வரும், நீங்க வாங்கோ அப்படின்னு சொல்லுவோம். அதனால அப்படியெல்லாம் நாம போனோம்னா பத்ரீகாசிரமம் எம்பெருமான சேவிக்கலாம். அதுக்கு மேல பத்ரீகாசிரமத்துக்கும் மேல மானா அப்படிங்கிற இடம். அங்க இருந்துதான் வேதவியாசர் மகாபாரதத்தை இயற்றினார், எழுதினார். இந்த விஷ்ணுஸஹஸ்ரநாமத்தை மகாபாரதத்தினுடைய ஒரு பகுதின்னு நாம பார்த்துட்டு இருக்கோமே, இது எல்லாவற்றையும் எழுதின இடம் அப்படிங்கிறது மானா, ஒரு சின்ன குகை. அந்த குகைக்குள்ள சென்று அங்க வேதவியாசர் அவர் எழுதின இடத்தையும் நாமும் காணலாம். இப்படி பல திவ்யதேசங்கள். எதுக்காக சொல்ல வந்தேன்னா, ஆதிப்பிரான் ஆழ்வார் திருநகரியில் இருக்கக்கூடிய எம்பெருமானுக்கு ஆதிப்பிரான் அப்படின்னு திருநாமம். தேவர்கள் அத்தனை பேரையும் படைத்தவன், அவர்கள் அத்தனை பேருக்கும் காரணமாக இருப்பவன். 492. மகாதேவா. மகாதேவா அப்படின்னா விளையாடுபவர். மகாதேவா அப்படின்னா விளையாடுபவர். திவு கிரீடாயாம் அப்படின்னு தாத்து. திவு கிரீடாயாம்னு தாத்து. கிரீடா அப்படின்னா விளையாட்டு. மகாதேவா அப்படின்னா விளையாடுபவர் அப்படின்னு பேர். தைகி கிரீடன கைகி கந்துகதி விரிவ கிரீடதி இதி மகாதேவா. கந்துகாதி பிரிவ கிரீடதி இதி மகாதேவா, விளையாடுபவர் அப்படின்னு பேர். இந்த உலகத்தை படைக்கிறான், காக்கிறான், அழிக்கிறான், இது எல்லாவற்றையும் விளையாட்டாக செய்கிறான். உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலை பெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையான்.
பிரம்மாவை படைச்சிருக்கார், இந்திரனை படைச்சிருக்கிறார். இவர்களையெல்லாம் விளையாட்டுக்காக, தன்னுடைய விளையாட்டுக்காக படைத்திருக்கிறாராம். அசுரர்களையும் படைத்திருக்கிறார். அவள்லாம் தேவர்களும் அசுரர்களும் விளையாடுறான். சண்டை போடுறது பகவானுக்கு விளையாட்டு. ராஜாக்கள்லாம் மல்யுத்த போட்டி நடத்துவா. அப்ப ரெண்டு பேர் மல்யுத்தம் பண்ணுவா. ராஜாக்கள் பார்த்து சிரிப்பா ரசிப்பா. உண்டா இல்லையா? பெரிய பெரிய பிரபுக்கள் அவள்லாம் பார்த்து விளையாட்டு நடத்துவா, கிரிக்கெட் நடத்துவா. இவ்வளவுக்கு பணம் எடுத்து இவ்வளவுக்கு பணம் கொடுத்து அவளெல்லாம் எடுத்து 20-20 விளையாட்டு நடத்துவா. இப்ப அதை போல பகவானும் விளையாட்டை நடத்துறான். பேட்ஸ்மேன் யாரு? பிரம்மா. பூமியை படைத்தார் அப்படின்னா 4, தேவலோகத்தை படைத்தார்னா 6, மது கைடவர்கள் கையில வேதத்தை பறி கொடுத்தார்னா அவுட். இந்திரன் திதியினுடைய கர்ப்பத்தை சேதித்தான். ஒரு அசுரன் திதியினுடைய கர்ப்பத்தை இருந்து உண்டாகிடுவான். அதனால கர்ப்பத்துல இருக்கும் போதே கொன்றுட்டான். 4. விருத்ராசுரன் அப்படின்னு ஒருத்தன் வந்தான். விருத்ராசுரனை வஜ்ராயுதத்தை வைத்து அடித்தான், அவனை கொன்றான். 6. மகாபலி பக்கத்துல ராஜ்யம் மொத்தத்தையும் இழந்து போனான். இந்திரன் அவுட். அதனால இப்படி ஒவ்வொருத்தரும் அவரவர்களை வைத்து விளையாடுகிறார்கள். அந்த விளையாட்டை பார்த்து ரசிக்கிறானாம் பகவான். அதனால விளையாடுகிறான். நாம இப்போ பகவானுடைய விளையாட்டுக்கு விஷயமா இருக்கணுமா, பகவானுடைய இரக்கத்துக்கு விஷயமா இருக்கணுமா? அப்படின்னா இரக்கம் அப்படின்னா கிருபை, அவனுடைய திருவடியை பற்றி வைகுண்டத்துக்கு போயிடலாம். இல்லைன்னா நாமும் இதை போல அசுரர்களை போல தேவர்களை போல தேவ ஜாதி மனித ஜாதி மாத்தி மாத்தி பிறந்துட்டே இருக்க வேண்டியதான். நேற்று பார்த்தோம் இல்லையா, சம்சார சக்கரம், பிறப்பு இறப்பு மரணம் மூப்பு நரகம், அப்படியே கீழே சுத்தி சுத்தி வந்தோமே, அதுலேயே சுத்தி சுத்தி இருக்க வேண்டியதான். அதனால விளையாடுபவர் மகாதேவா, விளையாடுபவர். 493. தேவேசஹா. தேவேசஹா அப்படின்னா தேவர்களை நியமிப்பவன் அப்படின்னு பேர். இவனுடைய வார்த்தையத்தான் எல்லா தேவர்களும் கேட்பாளாம். இவன் ஒரு வார்த்தை சொல்லிட்டான்னா அதை யாராலும் மீறுவது அப்படிங்கிறது முடியாது. அதனால தேவேசஹா, ஈசன் அப்படின்னா நியமிப்பவன் அர்த்தம்.
தேவேஷா அப்படின்னா தேவர்களை நியமிப்பவன் அப்படின்னு அர்த்தம். கீழே ஆதி தேவகான்னு என்ன பார்த்தோம்? தேவர்களை படைத்தவன் பார்த்தோம். இங்க இப்போ தேவேஷா அப்படின்னா தேவர்களை நியமிப்பவன். நாம தான் பிள்ளையை பெற்றெடுத்தோம், ஆனா பிள்ளை நம்ம பேர்ல நம்ம சொன்னதை கேட்கல அப்படின்னா பெற்றெடுத்தோம், அவர்களுக்கு காரணம்ங்கிற பேர் மட்டும் இருக்கு, ஆதி தேவகா. ஆனா சொன்ன வார்த்தையை மீறி செய்யறாளே, அதை போல பகவான் சொன்ன வார்த்தையை தேவர்கள் மீறி பண்ணுவாளான்னா கிடையாது, தேவேஷா. அதனால 493 தேவேஷா. வெங்கடேச சுப்பிரபாதம் சொன்னீடா? சொல்லுங்கன்னு சொன்னனே, சொன்னீடா? சொல்ல ஆரம்பிச்சிடுங்க. அதுல வரக்கூடிய வெங்கடேச சுப்பிரபாதத்துல வரக்கூடிய ஒரு ஸ்லோகம். நேற்றைய தினம் சூரியேந்து பௌம புத வாக்பதி காவ்ய சௌரி சொர்பானுகேதுதி விஷத் பரிஷத் பிரதானா ஸ்லோகம் பார்த்தோம். இன்னைக்கு ஒரு ஸ்லோகம். சேவா பரா சிவ சுரேஷ கிருஷானு தர்ம ரக்ஷாம்புநாத பவமான தனாதிநாதாஹ பத்தாஞ்சலி பிரவிலசன்னிஜ சீர்ஷதேசாஹ ஸ்ரீ வெங்கடாச்சலபதே தவ சுப்ரபாதம். சேவா பரா, பகவானுக்கு பணிவிடை புரியணுங்கிறதுக்காக காத்துன்னு இருக்காளாம். யாரெல்லாம் அப்படின்னா சிவ, சிவ ருத்ரமூர்த்தி, சுரேஷ, சுரேஷ் பேர் வச்சுக்கிறாளே, சுரேஷ் அப்படின்னா தேவர்களுக்கு தலைவன், தேவேந்திரன், இந்திரனுக்கு பேரு சுரேஷ்னு பேரு. கிருஷானு, கிருஷானு, கிருஷானு அப்படின்னா அக்னிக்கு பேரு கிருஷானு. தர்ம, யம தர்மராஜா. ரக்ஷா, ரக்ஷா அப்படின்னா ஒரு ராட்சசன், நிருருதி அப்படின்னு பேரு, நிருருதி அப்படின்னு பேரு. அதுக்கு அடுத்தது அம்புநாதா, அம்புநாதன், அம்பஸ்னா ஜலம், அம்புநாதா அப்படின்னா வருண பகவான். பவமானன், பவமானன்னா வாயு, காற்று. தனாதிநாதன், தனாதிநாதன்னா குபேரன். எத்தனை பேர் சொன்னேன்? 8. சரியா சொன்னேன். இவா 8 பேரும் அஷ்டதிக் பாலகர்கள்.
இவ 8 பேரும் அஷ்டதிக் பாலகர்கள். அந்த அஷ்டதிக் பாலகர்களும் ஸ்ரீனிவாசன் இடத்துல வந்து உன்னுடைய அடியவர்களுக்கு நாங்க பணிவிடை புரியணும், எங்களுக்கு கட்டளையிடுவாய் அப்படின்னு கையை கூப்பிட்டு காத்துன்னு இருக்காளாம். நேத்து என்ன பார்த்தோம்? நவ கிரகங்களும் ஸ்ரீனிவாசனுடைய அடியவர்களுக்கு தொண்டு புரிகிறதுன்னு பார்த்தோம். இந்த ஸ்லோகத்துல அர்த்தம் என்ன? சேவா பரா சிவ சுரேஷ ரக்ஷாம்புநாத பவமான தனாதிநாதா கிருஷானு தர்ம. அஷ்டதிக் பாலகர்கள். கிழக்கு திக்குக்கு பாலன் இந்திரன், அதுக்கப்புறம் தெற்கு திக்குக்கு பாலன் யமன், யமதர்மராஜன், அதுக்கப்புறம் மேற்கு திக்குக்கு பாலன் வருணன், அதுக்கப்புறம் வடக்கு திக்குக்கு பாலன் குபேரன், அதுக்கப்புறம் ஒரு ஒரு மூலை வடகிழக்கு, தென்கிழக்கு, வடமேற்கு, தென்மேற்குன்னு சொல்றோம் இல்லையா? அந்த 4 திக்குகளுக்கும் ருத்ரமூர்த்தி, அக்னி, நிருதி, வாயு, இவா 4 பேர். அப்ப 4 4 8 பேர். அதனால அஷ்டதிக் பாலகர்கள் அவர்கள்லாம் ஸ்ரீனிவாசனுக்கு பணிவிடை புரியணும்னு காக்கின்ற காலம். ஸ்ரீனிவாசனுடைய அடியவர்களுக்கு பணிவிடை புரியணும்னு ஸ்ரீனிவாசன் இடத்துல நீ கட்டளையிடணும்னு காக்கின்ற காலம். அதனால தேவேசா, தேவர்களை அடக்கி ஆள்பவன் அப்படின்னு காட்டினார். தேவர்களை நியமிப்பவன். தேஷாம் சுவாமீச்ச தேவேஷா, தேஷாம் சுவாமீச்ச அவர்களுக்கு, தேஷாம் அவர்களுக்கு சுவாமி தலைவனாக இருக்கிறபடினால தேவேஷா. வானோர் பெருமான் மாமாயன் வைகுந்த நெம்பெருமானே அப்படின்னு ஆழ்வார் பாசுரத்தை தெரிவிக்கிறார். வானோர் பெருமான் மாமாயன் தெரிவித்தார். அடுத்து 494 தேவபிருத், தேவபிருத் தெரிவித்தார். தேவபிருத், பிருத் அப்படின்னா தாங்குபவன். தேவபிருத் அப்படின்னா தேவர்களை தாங்குபவன் அப்படின்னு அர்த்தம். தேவர்களை தாங்குபவன், சப்போர்ட்டர் அப்படின்னு அர்த்தம். தேவர்களை தாங்குபவன். அவரவர்களுக்குன்னு அதிகாரத்தை கொடுத்து வைத்திருக்கிறான். அந்த அதிகாரத்தை கொடுத்து அந்த அதிகாரத்துல யாராவது குறுக்கீடு பண்ணினா என்கிட்ட வான்னு சொல்லி வச்சிருக்கார். தேவேந்திரன் 3 லோகத்துக்கு தலைவன், பிரம்மா 14 லோகத்துக்கும் தலைவர். தேவேந்திரனுக்கு ஏதாவது சந்தேகம் அப்படின்னா அவர் பிரம்மாவின் இடத்துல போய் கேட்கணும். அதனால தேவபிருத்து.
பிரம்மா, ருத்ரன், இந்திரன் முதலான தேவர்களை தேஷாம் யதார்க விநியோக க்ஷமஹ, அவரவர்களுக்குன்னு இருக்கக்கூடிய அதிகாரத்துல தானு பிபர்த்தீதி தேவபிருத், அந்தந்த அதிகாரங்களை கொடுத்து அதை சரிவர நடத்துவதற்காக அவர்களை தாங்குபவன். மூணு லோகத்துக்கு ஏதாவது ஆபத்து வந்தது அப்படின்னா பகவான் இடத்துல வந்து பிரார்த்திப்பான். மூன்று லோகத்தையும் இந்திரன் தான் பார்த்துக்கணும். ஆனா இந்திரன் இடத்துல இருந்து மகாபலி அபகரித்தான். இப்போ தேவேந்திரன் பகவான் இடத்துல வந்து பிரார்த்திக்க பகவான் வாமனமூர்த்தியாக அவதரித்து அந்த ராஜ்யத்தை மறுபடியும் இந்திரனுக்கு கொடுத்தான். நரகாசுரனால ஆபத்து ஏற்பட்டது. அதனால நரகாசுரனோடு சண்டையிட்டு அவனை கொன்று இந்திரனுக்கு ஏற்பட்ட நடுக்கத்தை போக்கினார். ஆண்டாள் பாசுரத்தை தெரிவிக்கிறாளே, 33 அமரருக்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலழாய். 33, 33 கோடி தேவர்கள், அவர்களுக்கெல்லாம் 33 அமரருக்கு முன் சென்று அவர்களுக்கு ஏதாவது ஆபத்து வந்ததுன்னா தாமுன்னு போய் நிற்கிறான். நாமெல்லாம் இங்க இருக்கக்கூடிய தலைவர்கள்லாம் ஏதாவது சண்டைன்னா தொண்டர்கள் அனுப்பிச்சு விட்டுருவோம், அப்புறம் நான் வரேன், பதுங்கு குழியில போய் ஒதுங்கிடுவோம், டூப்பு போட்டு வச்சுருவா தன்னை போல இன்னொருத்தர் அவர் அனுப்புவாளே தவிர தாங்கள்லாம் பதுங்கு குழியில போய் ஒதுங்கிட்டுருவோம், ஒளிஞ்சிட்டுருவோம். ஆனா பகவான் அப்படி அன்று. ஏதாவது ஆபத்துன்னா தொண்டர்கள்லாம் பின்னாடி வாங்கும், நான் முன்ன போறேன் அப்படின்னு முன்ன வருவான். 33 அமரருக்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும். கப்பம்னா கம்பம், கம்பம்னா நடுக்கம். அவர்களுக்கு ஏற்பட்ட பயம், அவர்களுக்கு ஏற்பட்ட நடுக்கத்தை போக்கக்கூடிய கலியே. கலியே அப்படின்னா மிடுக்கனே, மிகுந்த பலமுடையவனே அப்படின்னு அர்த்தம். அதனால தேவபிருத், தேவர்களை தாங்குபவன். நிறுத்தினான் தெய்வங்களாக அத்தெய்வநாயகன் தானே. தெய்வநாயக பெருமாள் எங்க காட்சி தருகிறார்? இப்பதானே சொன்னேன், வானமாமலை அப்படிங்கிற திவ்ய கஷேத்திரம். திருநெல்வேலியில இருந்து கன்னியாகுமரிக்கு செல்லக்கூடிய வழியில வானமாமலை, நான்கு நேரின்னு இருக்கு இல்லையா, அதுக்குதான் வானமாமலைன்னு பேர். அங்க இருக்கக்கூடிய பெருமாள் திருநாமம் என்ன? வானமாமலை. மூலவருக்கு வானமாமலைன்னு பேரு, உற்சவருக்கு தெய்வநாயகன்னு பேரு. ஊர் பேர் என்ன? வானமாமலை. பெருமாள் பேர் என்ன? வானமாமலை. ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு சுலபம்.
அதனால வானமாமலை தெய்வநாயக பெருமாள் நிறுத்தினான் தெய்வங்களாக. இந்த இடத்துக்கு நீ தலைவன், இந்த இடத்துக்கு நீ தலைவன், இந்த இடத்துக்கு நீ தலைவன் அப்படின்னு ஒவ்வொருத்தரையும் தலைவனாக ஆக்கி வச்சவன் யாரு? பகவான். இவர்கள்லாம் இன்னைக்கு ராஜாவா இருக்கான்னா இந்த ராஜாக்களையெல்லாம் ராஜாவாக ஆக்கி வைத்த ராஜாதி ராஜன் பகவான். அதனால தேவபிருத் அப்படின்னு பேரு, தேவர்களை தாங்குபவன். 495. குரு தேவபிருத் குரு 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 தேவர்களுக்கெல்லாம் குருவாக இருப்பவன் நாராயணன். பொதுவா தேவகுரு அப்படின்னு பிரகஸ்பதிய சொல்லுகிறோம். ஆனா அந்த பிரகஸ்பதிக்கும் போதிப்பது யாருன்னா நாராயணன். அதனால தேவர்கள் அனைவருக்கும் குருவாக இருப்பவன் திருமால். தேவர்களுக்கெல்லாம் பிரகஸ்பதி போதிக்கிறார். அந்த பிரகஸ்பதிக்கு சந்தேகம் வந்ததுன்னா அவர் நேர திருப்பாற்கடல்ல வந்து பகவானிடத்துல கேட்டு சந்தேகத்தை தெளிவுபடுத்தி கொண்டு செல்லுவராம். அப்ப உண்மையிலேயே தேவர்களுக்கெல்லாம் குரு யாரு? தேவகுரு யாரு? பெருமாள், கண்ணன். அதனால தேவகுரு, குரு தேவர்களுக்கெல்லாம் குருவாக இருப்பவர். கு சப்தஸ்து அந்தகார ஸ்யாத், ரு சப்தஸ்தன் நிரோதகா, அந்தகார நிரோதித்வாத்து குரு இத்யபி தீயதே. குரு அப்படின்னா என்ன அப்படின்னா, கு அப்படின்னா அந்தகாரம், இருள், அஜ்ஞானம் அப்படின்னு அர்த்தம். ஞானம், ஞானத்துக்கு எதிர்த்தட்டு எது? அஜ்ஞானம். அறிவு, அதுக்கு எதிர்த்தட்டு எது? எதிர்ச்சொல் எது? அறிவின்மை சொல்றோம் இல்லையா? அந்தகாரம் அப்படின்னா அறிவின்மை. அப்ப கு அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்தகாரம், அஜ்ஞானம். ரு சப்தஸ்தன் நிரோதகா, ரு அப்படின்னா வெட்டி விடுபவர் அப்படின்னு அர்த்தம். இருளை போக்குபவர், அறிவின்மையை போக்குபவர் அப்படின்னா அறிவின்மையை போக்கி ஞானத்தை வழங்குபவர், அவருக்கு குரு அப்படின்னு பேர். குரு அப்படின்னா அறிவின்மையை போக்குபவர், ஞானத்தை கொடுப்பவர். அதனால குரு தேவர்களுக்கெல்லாம் குருவாக இருப்பவர். தேஷாம் தேவர்களால் வேதைஹி ஸ்வசிய அதிகார போதனாத்து குரு, அவரவர் அதிகாரங்களை உபதேசித்தபடியால் வேதங்களால அவரவர்களுக்குன்னு இருக்கக்கூடிய அதிகாரங்கள் எல்லாவற்றையும் உபதேசித்தபடியினால தேவர்களுக்கும் பகவான் குருவாக ஆகிறான். அதனால தேவபிருத் குரு. தேவபிருத் அதை எப்படி பிரிச்சுக்கணும்னா தேவபிருத் தேவகுரு அப்படின்னு பிரிச்சுக்கணும். தேவபிருத் குரு அதை எப்படி பிரிச்சுக்கணும்? தேவபிருத் தேவகுரு அப்படின்னு பிரிச்சுக்கணும். யோ பிரம்மானம் விததாதி பூர்வம் யோ வை வேதாம்ச்ச பிரகிணோதி தஸ்மை தம்ஹதேவம் ஆத்மபுத்தி பிரசாதம் முமுக்ஷுர்வை சரணமகம் பிரபத்யே. உலகத்துல வேதம் அப்படிங்கிறது மது கைடவர்களால அபகரிக்கப்பட்டது. அந்த சமயத்துல உலகம் முழுக்க அஜ்ஞானம் அப்படிங்கிறது பரவிவிட்டது. பகவான் மது கைடவர்களை முடித்து வேதத்தை மீட்டு கொண்டு வந்து பிரம்மாவுக்கு உபதேசம் பண்ணினான். ஹம்ச பட்சியினுடைய உருவத்தை எடுத்துட்டு உபதேசம் பண்ணினான். அன்னப்பறவையினுடைய உருவத்தை எடுத்துட்டு உபதேசம் பண்ணினான். அன்னப்பறவை அது என்ன பண்ணும் அப்படின்னா, பால்ல ஜலம் கலந்து வச்சோம்னா ஜலத்தை தனியா பிரிச்சுடும், பாலை சரியா எடுத்துடும். க்ஷீர ஜல விபாகம் பண்ணும் அன்னபக்ஷி. பீதகவாடை பிரானார் பிரமகுருவாகி வந்து, பீதகவாடை பிரானார் பிரமகுருவாகி வந்து, பகவானே அப்படியே குருவாக அவதாரம் செய்திருக்கிறான். பீதக வாடை பிரானார், பீதக வாடைனா பட்டு பீதாம்பரம், பட்டு பீதாம்பரத்தை உடுத்தி கொள்ளக்கூடிய பகவான் அவனே பிரம குருவாகி வந்து பிரம்மாவுக்கு குருவாக அவதரித்தான். இல்ல பிரம குருவாகி வந்துன்னா பிரதம குரு, பிரதம குரு அப்படின்னா முதல் ஆச்சாரியன். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்துல முதல் ஆச்சாரியன் யாரு? பெரிய பெருமாள் ஸ்ரீ ரங்கநாதன். திருமந்திர துவய சரம ஸ்லோகம் அத முதல்ல உபதேசம் பண்ணினது பெரிய பெருமாள் ரங்கநாதன், லக்ஷ்மிநாதன். அதுக்கப்புறம் நாச்சியார், அதுக்கப்புறம் விஸ்வக்சேனர், விஸ்வக்சேனருக்கு அப்புறம் நம்மாழ்வார், நம்மாழ்வாருக்கு அப்புறம் நாதமுனிகள், நாதமுனிகளுக்கு அப்புறம் உய்யக்கொண்டார், உய்யக்கொண்டாருக்கு அப்புறம் மணக்கால் நம்பி, அதுக்கப்புறம் ஆளவந்தார், அதுக்கப்புறம் பெரிய நம்பிகள், அதுக்கப்புறம் பகவத் ராமானுஜர், ராமானுஜருக்கு அப்புறம் எம்பார், எம்பாருக்கு அப்புறம் பட்டர், பட்டருக்கு அப்புறம் நஞ்சீயர், நஞ்சீயருக்கு அப்புறம் நம்பிள்ளை, நம்பிள்ளைக்கு அப்புறம் பெரியவாச்சான் பிள்ளை, வடக்கு திருவீதி பிள்ளை, அதுக்கப்புறம் பிள்ளை லோகாச்சாரியர், அதுக்கப்புறம் திருவாய்மொழி பிள்ளை, அதுக்கப்புறம் மணவாள மாமுனிகள். குரு பரம்பரை கேட்டுண்டு வரீடா.
நித்தியப்படி யூடியூப்ல குரு பரம்பரை அனுப்பிச்சுண்டு வரோம். அரவிந்தலோச்சனன் சுவாமின்னு இருக்கும். அதை சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒரு நாளும் அடியவங்கள் போடக்கூடிய வீடியோ காலையில 7 மணிலேருந்து 7:15 7:20 வரைக்கும் வரும். அதை தொடர்ந்து கேட்டுட்டே வந்தீங்கன்னா நமக்கு நல்ல ஞானம், குரு பரம்பரையை பற்றிய ஞானம்ங்கிறது உண்டாகும். ஆழ்வார் தெரிவிக்கிறார், அறியாதன அறிவித்த அத்தா அப்படின்னு தெரிவிக்கிறார். அத்தா அப்படின்னா அறியாதன அறிவித்த அத்தா அப்படின்னா நான் அறியாத அர்த்தங்கள் எல்லாவற்றையும் எனக்கு உபதேசம் பண்ணது நீதானே அப்படின்னு பகவான் இடத்துல தெரிவிக்கிறார். அதனால தேவபிருத் குருகு தெரிவித்தார். 495. அத்தோட 52வது ஸ்லோகம்ங்கிறது பூர்த்தி ஆயிடுது. ஏவம் பிரம்மாதேகே அசுர ஆபத்து உத்தாரணாத்து உத்தரஹ. ஞானம்ங்கிறது எப்படி இருக்கணும்னா, யாரு சீக்கிரம் பண்ணுவா அப்படின்னு நாம நினைக்க கூடாது. யாருடைய அனுகிரகம்ங்கிறது நீண்ட நாள் நமக்கு நன்மையை பயக்கும்னு யோசிச்சு பண்ணணும். நாவினுள் நின்று மலரும் ஞான கலைகளுக்கெல்லாம் ஆவியும் ஆக்கையும் தானே, அழிப்பொடு அழிப்பவன் தானே.